பாட்டி அப்படியே உட்காந்துட்டே இருக்காங்க. அங்கேருந்து தாமரையோட அம்மா வந்திருக்காங்க. ஈஸ்வரி ரெண்டு பேருமே சேர்ந்து கேட்குறாங்க, அம்மா நீ எதுக்குமா இப்படி நடித்த, பெரிய மனுஷியாக இருக்க, எதுக்குமா இப்படிலாம் பண்ண, உனக்கு கொஞ்சம் கூட அறிவே கிடையாதா, நாங்கள்லாம் எவ்வளோ அழுதோம் தெரியுமா அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்ட உடனே அப்படியே பாட்டிக்கு கோபமாக வருது. ஏய் என்னடி பேசிகிட்டு இருக்க, என்ன பேசிகிட்டு இருக்க, அம்மா செத்துட்டேன்னு சொல்லிட்டு அம்மா 200 பவுன் நகை தராங்கன்னு சொன்னாங்க, நிறைய இடம்லாம் பேரில் எழுதி வைக்கிறாங்கன்னு சொன்னாங்கன்னு என்னென்னடி சொல்லிட்டு இருக்க நீ? நான் உனக்கு சொன்னேனா என்னோட நகையெல்லாம் நான் தரேன்னு உங்ககிட்ட சொன்னேனா? ஏன்டி இப்படிலாம் பண்ணிகிட்ருக்க? நானாச்சு பரவாயில்லடி, பெரிய மனுஷி, ஏதோ நான் பேசிட்டேன், ஆனால் நீ பண்ணுறது எல்லாம் ரொம்ப சில்லறத்தனமாக தாண்டி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பாட்டி பயங்கரமாக திட்டிகிட்டு இருக்காங்க. ஈஸ்வரி அப்படியே பார்க்குறாங்க. ஆமாம்மா நீ என்ன பண்ண, உனக்கு நான் 250 பவுன் தரேன்னு சொன்னேனா, அதுவும் என்னோட நகையை தரேன்னு சொன்னேனா, இடம்லாம் எழுதி வைக்கிறேன்னு சொன்னேனா, என்ன இஷ்டத்துக்கு எல்லாரும் சேர்ந்து என்னென்ன பேசிகிட்டு இருக்கீங்க? ஒரு அம்மா இறந்துட்டேன் ஐயோ பாவம்னு அழுவாமல் இடம் வேணும் பணம் வேணும், என்னது இதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி பயங்கரமாக அப்படியே திட்டிகிட்டு இருக்காங்க. அத்தை அத்தை நீங்கள் டென்ஷன் ஆகாதீங்க, கொஞ்சோண்டு சாப்பிடுங்க அத்தை அப்படின்னு சொல்லிட்டு மோகனா சாப்பாடு கொடுக்குறாங்க. எனக்கு சாப்பாடெலாம் எதுவுமே வேண்டாம் அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க. இங்கே பாரு மலரு, எப்படியாவது கொஞ்சம் சாப்பாடு கொடு அப்படின்னு சொல்கிறாங்க மோகனா. உடனே இங்கே பாருங்கள் நீங்கள் சாப்பிடுங்க அப்பத்தா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மலர் சாப்பாடு ஊட்டுறாங்க. எனக்கு சாப்பாடெலாம் எதுவுமே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்கடி, நல்லா தெரிஞ்சுக்கோங்க, இனிமேல் இந்த மாதிரிலாம் ஏதாவது பண்ணீங்க என்ன பண்ணுவனே தெரியாது அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க. மலர் அப்படியே சாப்பாடு ஊட்டிகிட்டு இருக்காங்க. பாட்டி போயிட்டு அப்படியே படுத்துட்ருக்காங்க. படுத்துகிட்டே இருக்கும்போது ரொம்ப வருத்தப்படுறாங்க. என் பையன் ராஜாங்க பேச மாட்டேன்னு சொல்லிட்டான், சேது பேச மாட்டேன்னு சொல்லிட்டான், ஐயோ எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கே அப்படின்னு ரொம்ப வருத்தமாக அப்படியே அழுதுட்ருக்காங்க. அங்கே வந்து ராஜாங்க வராரு. வந்து அம்மானு பக்கத்தில் உட்காராரு. அதே மாதிரி சேதுவும் வராரு. அப்போ தானே அவரும் பக்கத்தில் உட்காராரு. ரெண்டு பேருமே சேர்ந்து பேசிகிட்டு இருக்காங்க. இங்கே பாரு அப்பத்தா, நான் ஏதோ கோவத்தில் சொல்லிட்டேன், நீ உயிரோடு வந்ததே ரொம்ப சந்தோஷம் எனக்கு, சரியா அப்படின்னு சேது சொல்கிறாரு. ராஜாங்கமும் சொல்கிறாரு, அம்மா நீ உயிரோடு இருக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமா, ஏதோ நான் கோவத்தில் அப்படி சொல்லிட்டேன், மற்றபடிலாம் ஒன்றும் இல்லைம்மா, நீ எதுவும் நினச்சிக்காதம்மா, எப்போவுமே நான் உன் கூடவே தாம்மா இருப்பேன் அப்படின்னு சொல்கிறாரு. என்னப்பா என்னப்பா இது, எல்லாரும் சேர்ந்து திட்டினீங்க, என்னை ஏற்றுக்க மாட்டீங்க, நான் பெரிய தப்பு பண்ணிட்டேன்னு ரொம்ப வருத்தப்பட்டேன், இப்போ ரெண்டு பேருமே வந்திருக்கீங்க, எனக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது தெரியுமா, உன்னால் இந்த அம்மாவை மன்னிக்க முடிஞ்சுதா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி கேட்குறாங்க. அப்போ ராஜாங்க சொல்கிறாரு, இங்கே பாருமா, நீ ஒரு நல்லதுக்காக தான் இதெல்லாம் பண்ணியிருக்கன்னு நான் நினைக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எப்படியாவது தமிழ் சேது ரெண்டு பேரும் சேர்த்து வைக்கணும்னு நீ நினச்சிருக்க, வேறு எதுவுமே நீ பண்ணலை, நல்லதுக்கு தானே பண்ணியிருக்க அம்மா, அதெல்லாம் நான் எப்போவுமே மனசில் வச்சுக்க மாட்டேம்மா, நீ என்னோட அம்மா, உன் மேலே நான் கோவப்பட்டு என்ன பண்ண போகிறேன், எதுவுமே கிடையாதும்மா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஹக் பண்ணிவிட்டு அப்படியே அழறாங்க. இந்த பக்கம் ராஜாங்க, அந்த பக்கம் சேது, ரெண்டு பேருமே அப்படியே பயங்கரமாக அழறாங்க. சாரி அப்பத்தா, நானும் தெரியாமல் பேசிட்டேன் அப்படின்னு சேது சொல்கிறாரு. நீ எது பண்ணாலும் அதில் ஒரு நல்லது இருக்கும்னு நாங்கள் இப்போ புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே ரொம்ப சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்காங்க.
அப்போ பாட்டி சொல்கிறாங்க, இப்படி ஒரு பையன் கிடைக்கிறதுக்கும் இப்படி ஒரு பேரன் கிடைக்கிறதுக்கும் நான் கொடுத்து வச்சிருக்கணும். நான் ரொம்ப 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 புண்ணியம் பண்ணியிருக்கேன். அதனால தான் இப்படி வந்து எனக்கு அமைஞ்சிருக்கீங்க. நான் எவ்வளோ பெரிய தப்பு பண்ணாலும் அதை பெருசாக எடுத்துக்காம என்னை மன்னிச்சு என்னை ஏற்றுக்கிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி ரொம்ப ஃபீல் பண்ணி சொல்கிறாங்க. அப்பத்தா நீ ரொம்ப ஃபீல்லாம் பண்ணாத சரியா? எப்போவுமே நீ எனக்கு அப்பத்தா தான் சரியா? நீ உயிரோடு வந்தது எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சேது ராஜாங்கம்.